ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மீன லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். டிசம்பர் 9 முதல் டிசம்பர் 18 வரை. முதல் நாள் டிசம்பர் 9 செவ்வாய்க்கிழமை, ஆயில்யம் நட்சத்திரம். ஐந்தாம் வீடான கடகராசியில புதனுடைய நட்சத்திரத்துல சந்திரன் பயணிக்கிறார். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அதிபதியான புதன் ஒன்பதாம் வீட்டில் விருச்சிக ராசியில குருவனுடைய நட்சத்திரத்தில் விசாக 4ஆம் பாதத்துல பயணிக்கிறார். ராகுனுடைய உபநட்சத்திரத்துல பயணிக்கிறார். ராகு நமக்கு விரயத்துல 12ல இருக்கிறதுனால இன்றைக்கு எடுக்கக்கூடிய முடிவுகள், முயற்சிகள் காலதாமதங்கள் ஆகலாம், செலவுகள் அதிகமாகலாம். ஆராய்ச்சி படிப்பில் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல பலன்கள் நடக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளவு சிறப்பு இல்லை. உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு அதிகமான முயற்சி, அதிகமான சிரமம் கொடுத்தாலும் தொழில் பலத்தை கொடுக்கும். டிசம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமை மகம் நட்சத்திரம். ஆறாம் வீடான சிம்மராசியில சந்திரன் கேதுவனுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறார். கேதுவும் அங்கேயே இருக்கார், சிம்மத்திலேயே இருக்கார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறார். நிறைய பேருக்கு 6-12 அப்படின்றது வெளிநாட்டு வேலை சார்ந்த ஒரு இன்வால்மெண்ட்டு நல்லாயிருக்கும். சில பேருக்கு வேலை கிடைக்கும், சிகிச்சைகள் சில பேருக்கு நடக்கும். அகம் சார்ந்த வகையில் இது செலவுகளை கொடுக்கக்கூடிய நாள். அதாவது ஆரோக்கியம், வைத்திய செலவுகள் இது கொடுக்கக்கூடிய நாள். அதே நேரத்தில் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஒரு பக்கம் கடன் ப்ரெஷரைஸ் பண்ணுறாங்க, இன்னொரு பக்கம் கடனை வாங்கி இந்த கடனை அடைக்கலாம், இது மாதிரியான முயற்சிகள், எதிரிகள் தொல்லை. அதாவது ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம், அதில் நம்ம ஜெயிப்போமா மாட்டோமான்னு ஒரு பயம் சமநிலையில் இருக்கும். இப்போ வழக்குகள் வெற்றி இருக்காது, ஆனால் இழுத்துக்கிட்டே போகும், டிராகிங் ஆகிட்டே இருக்கும். அதனால் இது 6ஆம் இடம் 12ஆம் இடம் என்பது ரெகுலராக செய்கிற வேலைக்கு நன்மை செய்யும்னு எடுத்துக்கலாம். டிசம்பர் 10ஆம் தேதி புதன்கிழமை இந்த மக நட்சத்திரம் முடிஞ்சு டிசம்பர் 11ஆம் தேதி வியாழக்கிழமை சுக்கிரனுடைய பூர நட்சத்திரம். சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கார். புதனுடைய நட்சத்திரத்திலையும் கேதுனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். புதனும் அங்கேயே இருக்கார், 9ல இருக்கார். அதனால இது தெய்வ அனுகிரகம், பூர்வீக சம்பந்தப்பட்ட காரியங்கள் மற்றும் மேல் படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு, இது சம்பந்தப்பட்ட ஒரு எக்ஸாம் வைக்கிறது, இது சம்பந்தப்பட்டதில் நல்லது பண்ணும்.
அதிகமாக நமக்கு நம்மளை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறதுக்கும் நம்மளுடைய திறமைகளை வெளிக்கொண்டு வருவதற்கும் வெற்றி பெறுவதற்கும் உரிய நாளாக இருக்கும். வேலை வாய்ப்புகளுக்கும் சில பேர் கிடைக்கும். டிசம்பர் 12 வெள்ளிக்கிழமை உத்தர நட்சத்திரம். சந்திரன் சூரியனைப் போல செயல்படுகிறார். சூரியன் 9ஆம் இடத்துல புதனுடைய நட்சத்திரத்திலையும் குருனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால இந்த குரு நமக்கு லக்னாதிபதி 4ஆம் வீட்டில் இருக்கார். அதனால இன்றைய பலன் நமக்கு எப்படி அப்படின்னா, ஒரு பொருள் வாங்கிறது, உற்பத்தி சார்ந்த தொழில், அக்கௌண்ட்ஸு, மேனேஜ்மெண்ட்டு, டீம் லீடர் இது மாதிரி கொண்டு போகும். வீட்டுக்கு நல்லாயிருக்கும். வீட்டில் ஏதாவது ஆல்ட்ரேஷன் அல்லது இடம் வாங்கிறது, வாகனம் வாங்கிறது, இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். டிசம்பர் 13 சனிக்கிழமை அஸ்த நட்சத்திரம். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாள். ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கலாம், என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். திருமண காரியங்களுக்கு சாதகமாக இருக்கும். குழந்தை பிறப்புக்கு சாதகமாக இருக்கும். விருப்பப்பட்டவர்களோடு நாம் திருமணம் புரிவதற்கும் விருப்பப்பட்டவர்களோடு மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் இன்றைக்கு நல்ல நாளாக அமைகிறது. சுப காரியங்கள் அனைத்தும் செய்யலாம். டிசம்பர் 14 ஞாயிற்றுக்கிழமை சித்திரை நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை போல செயல்படுகிறது. அதனால் வேலை, பதவி, புகழ், அதுவும் மெயினாக காவல்துறை, மருத்துவத்துறை, அனைத்து விதமான உற்பத்தி சார்ந்த துறைகள் எல்லாம் மிகச்சிறப்பாக இது செயல்படும். கன்ஸ்ட்ரக்ஷன் லைனில் இருக்கவங்க, ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்க மற்றும் அரசு துறை அலுவலகங்கள் இருக்கவங்க எல்லாத்துக்குமே சிறப்பை கொடுக்கும். டிசம்பர் 15 திங்கட்கிழமை சுவாதி நட்சத்திரம். காலையில் 11, நண்பகல் 11:07 சுவாதி நட்சத்திரம். இப்போ 8ஆம் வீட்டில் சந்திரன் போகிறாரு. இதுதான் சந்திராஷ்டமம். அதுவும் ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகும்போது 12ஆம் வீட்டில் விரயஸ்தானத்தில் இருக்கிற ராகுவும் ராகுனுடைய தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சதயத்தில் இருக்கிறதுனால 8ல் இருக்கிற சந்திரனும் 12ல் இருக்கிற ராகுவும் நமக்கு ஒரு அச்சத்தை கொடுக்கும், ஒரு தயக்கத்தை கொடுக்கும், வீண் செலவுகளை ஏற்படுத்தும், அலைச்சல்களை ஏற்படுத்தும், எதிர்பார்த்த வகையில் ஏமாற்றத்தை கொடுக்கும். இதெல்லாம் இருக்கிறதுனால இன்றைய நாள் நம்ம ரொட்டீன் ஒர்க்கை செஞ்சிட்டு இருந்தோம்னா ஒன்றும் இல்லை. புது முயற்சிகளில் போனாதான் இது மாதிரியான கெடுபலன்களை நம்ம சந்திக்க நேரும். டிசம்பர் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் 2:08 வரைக்குமே இந்த சுவாதி இருக்குது. அதுக்கப்புறம் விசாக நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். குரு 4ஆம் வீட்டில் இருக்கார், தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். உற்பத்தி சார்ந்த துறைகளுக்கு நன்மைகளை தரக்கூடியது, தொழில் பலத்தை தரக்கூடியது, உத்தியோகத்தில் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும்.
நம்முடைய அனைத்து விதமான முயற்சிகளும் வெற்றி பெறும். லக்னத்தில் இருக்கிற சனியும் குருவனுடைய நட்சத்திரத்துல தான் இருக்கு. அதனால ஈடுபாடுகள் அதிகரிக்கும். பட் இருந்த போதிலும் மகிழ்ச்சி உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு இன்னைக்கு இன்வால்மெண்ட்டு பண்ணிக்க கூடாது. உத்தியோகம் தொழில் வகையில் சிறப்பாக இருக்கு. டிசம்பர் 17ஆம் தேதி புதன்கிழமை மாலை 5:10 வரைக்குமே இந்த விசாக நட்சத்திரம் இருக்கு. 8ல சந்திரன் வேற, 4ல குரு வேற, 12ல ராகு வேற. இதுதான் மீன லக்னத்துக்கு இப்ப இருக்கிற பிரச்சனை. சந்திரன் வந்து 2.25 நாள் கழிச்சு மாறிடுவார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இருந்தாலும் இந்த சுவாதி விசாக நட்சத்திரத்துல புது காரியங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. புதன்கிழமை டிசம்பர் 17 மாலை 5:10க்கு மேல அனுஷ நட்சத்திரம் தொடங்குது, சனியினுடைய நட்சத்திரம். இப்ப சனி நமக்கு லக்னத்திலே இருக்கார். 9ஆம் வீட்டுல சந்திரன், லக்னத்துல சனி இருக்கார். இந்த அனுஷ நட்சத்திரத்துல புதனும் இருக்கார். 7ஆம் அதிபதி 4ஆம் அதிபதி புதனும் 9ஆம் வீட்டுல அனுஷ நட்சத்திரத்துல புதன் சந்திரன் சேர்க்கை பெறுகிறார்கள். அதனால இன்னைக்கு பிரியப்பட்டவர்களோடு பழகக்கூடிய வாய்ப்புகள் மற்றும் நம்ம ஒரு சூப்பர்வைஸ் பண்றோம், ஒரு மேனேஜ்மெண்ட் பண்றோம், டீம் லீடராக இருக்கோம், ஆராய்ச்சி கல்வி படிக்கிறோம், இது சார்ந்த ஈடுபாடுகள் இதையெல்லாம் கொடுக்கும். இன்றைய பலனை தரக்கூடிய சனி பகவான் எங்க இருக்காரு? குருவுடைய நட்சத்திரத்திலையும் செவ்வாயினுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால அந்த செவ்வாய் 10ஆம் இடத்தை குறிகாட்டுவதனால நமக்கு பாதிப்பில்லை. அனைத்து விதமான ஈடுபாடுகள், கோவில் வழிபாடுகள், குலதெய்வ வழிபாடுகள், பூர்வீக சம்பந்தப்பட்ட நபர்கள் சந்திக்கிறது, சொத்து சம்பந்தப்பட்ட வகையிலையும் படிப்பு சம்பந்தப்பட்ட வகையிலையும் மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட வகையிலையும் அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.